நிரல் நிறை அணி. முதலில் நிரல் நிறை என்றால் என்ன என்பதை முதலில் அறிந்து கொள்ளலாம். நிரல் என்பதற்கு வரிசை என்பது பொருள். நிறை என்பதற்கு நிறுத்துதல் என்பது பொருள். நிரல் நிறை அணியின் விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். நிரல் நிறை அணிக்கு எடுத்துக்காட்டு திருக்குறளை இப்பொழுது பார்க்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குறளினுடைய பொருள்: இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். இந்த குறளானது நிரல் நிறை அணிக்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களுக்கு நேராக பண்பும் பயனும் என்ற சொற்கள் உள்ளன. சுருங்கச் சொல்லின் இல்வாழ்க்கையின் பண்பு அன்போடு இருப்பது ஆகும். இல்வாழ்க்கையின் பயன் அறத்தோடு இருப்பது ஆகும். இக்குறள் அன்பும் அறனும் என்ற சொற்களுக்கு நேராக பண்பும் பயனும் என்ற பொருளை வரிசையாக இணைத்து பொருள் கொள்ளுமாறு அமைந்துள்ள காரணத்தால் நிரல் நிறை அணிக்கு பொருத்தமாக அமைகிறது.